Welcome to Agundi Maharaj official channel. இங்கே நீங்கள் பெறுவது உண்மையான ஜோதிடம், தந்திர ஞானம் மற்றும் ஆன்மீக ரகசியங்கள். இன்று நாம் பேசப்போவது ஒரு வைரல் மீம் பற்றி அல்ல, அது வெறும் அழகாகத் தோன்றும் வீடியோ அல்ல, உங்கள் வீட்டில் உள்ள நெகட்டிவிட்டியை நீக்கும் ஒரு சக்தி வாய்ந்த தந்திர ரகசியம். நேற்று இரவு நாம் ஒரு ஆன்மீகத் தேடலில் இருந்தபோது ஒரு வீடியோ நம் கவனத்தை ஈர்த்தது. ஒரு கிளாஸில் நீருடன் கலக்கப்படும் மஞ்சள் கண்டதற்கு அழகாக இருந்தாலும் அதன் பின்னால் இருந்தது ஒரு பண்டைய ரகசிய சக்தி. மஞ்சள் என்பது சுத்தம், சத்விகம், ஆரோக்கியம் மட்டுமல்ல. தந்திர நூல்களில் இது ஒரு பாதுகாப்புச் சுற்று போலும். இது வீட்டிற்குள்ளே உள்ள அசுத்தமான சக்திகளை, சண்டைகளை, எதிர்மறையான உணர்வுகளை அகற்றும் திறன் கொண்டது. மஞ்சளை நீரில் கலந்து அந்த நீரை வீட்டின் நுழைவாயிலில் அல்லது ஓரமொன்றில் வைத்துவிட்டால் அது ஒரு பாதுகாப்பு வட்டமாக மாறுகிறது. துஷ்ட சக்திகள், கெட்ட காற்றுகள், குழப்ப உணர்வுகள் அவையெல்லாம் வீட்டுக்குள் நுழையாமல் அங்கே நின்றுவிடும். நீங்களும் இந்த முறையை முயற்சிக்கலாம். ஒவ்வொரு இரவும் அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு சிறிய கிளாஸில் ஒரு ஸ்பூன் மஞ்சளை நீரில் கலந்து அந்த நீரை வீட்டின் முன்புறம் அல்லது ஓர் மூலையில் வைக்கவும். சில நாட்களிலேயே நீங்கள் உணர்வீர்கள், வீட்டின் சூழ்நிலை மாறுகிறது, மனம் லேசாக இருக்கும், ஒரு அமைதி, ஒரு நிம்மதி நிரம்பியிருக்கும். பழைய அழுத்தங்கள் எதையுமின்றி வெளிச்சம் போல உணரப்படும். இது ஒரு சாதாரண மீம் அல்ல, இது ஒரு தந்திர ரகசியத்திற்கு கதவாகும். மா ஊர்வசி தாயாரின் அருளால் இந்த ஞானம் இன்று உங்கள் வரை வந்திருக்கிறது. இது ஒரு கதை, மஞ்சள் நீர் பற்றிய சக்தி, வீட்டின் தூய்மைக்கு ஒரு ஆன்மீக வழி. இப்படிப்பட்ட மேலும் பல தந்திர ஞானங்கள், ஜோதிட உபாயங்கள் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை பகிருங்கள். இது உங்கள் channel Agundi Maharaj official channel. Jai Urvashi Mata.